ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்த கருணா வந்து சூப்பராக போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. இதை எப்படியாச்சும் தடுக்கணுமே அப்படின்னுட்டு கருணை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. நம்ம போனால் பார்த்தோன்னா இந்த கீழே விழ போகிறாங்க. உடனே கருணா வந்து தாங்கி பிடிச்சிடுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த போவனா வந்து செம்மையாக கடுப்பாகிறாங்க. நாம என்ன பண்ண போனாலும் இவளுக்கு எல்லாம் சாதகமாக அமையுதே, இதை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா சரி மாப்பிள்ளை, அதான் நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிருச்சுல, சரி நீங்களும் என் பொண்ணு போய் நல்லபடியாக ரெஸ்ட் எடுங்க, ரொம்ப களைப்பாக இருப்பீங்க அப்படின்னு இந்துவோட அப்பா சொன்னதும் இந்துவும் கருணாவும் சரின்னுட்டு ரூமுக்கு வராங்க. ஸோ இதை வந்து மறைஞ்சு நின்று நம்ம போனா பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா அப்பாடா இங்கே வந்து என்னெல்லாம் சகிச்சுக்க வேண்டியதாக இருக்கு, இங்கே பாரு, நீ நினைக்கலாம் என்னடா இவ எல்லாத்துக்கும் நெருக்கமாக இருக்கானேன்னு, உன் அப்பா வந்து மனசு நொந்து போகக்கூடாதுன்னு தான் நான் நடிச்சிட்டு இருக்கேன், புரியுதா அப்படின்னு போது ஆஹா பார்த்தா தெரியுதே, நீ ஆசைக்கு பண்றியா இல்லை சும்மா நடிக்கிறியான்னு, நடிக்காத அப்படின்னதும் ஏய் என்ன ஓவரா பேசிட்டு இருக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுறாங்க. இதை வந்து புவனா என்ன பண்றாங்கன்னா வீடியோ எடுத்து இந்து அப்பா கிட்ட காமிக்கிறதுக்காக ஃபோனை வச்சு வீடியோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம இந்துவும் கருணாவும் உண்மையை போட்டு உடைச்சி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா எல்லா பசங்களும் விளையாடிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில அன்னைக்கு நைட்டு தான். ஸோ விளையாடிட்டு இருக்கும் போதே உடனே இந்து நம்ம போனா என்ன பண்றாங்கன்னா இங்க பாருங்க, இந்த ஃபோன்ல ஒரு முக்கியமான வீடியோ இருக்கு, இதை போய் இந்து அக்காவோட அப்பா இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட எல்லாரும் காட்டி சந்தோஷமா பாருங்க அப்படின்னதும் பசங்க என்ன பண்றாங்கன்னா ஃபோன் எடுத்துட்டு நேராக வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. இங்க பாருங்க அங்கள், இதை பாருங்க, இதுல இந்து கருணா மாமாவோட வீடியோ இருக்கு அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, எங்க குடுங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு இந்துவோட அப்பா ஃபோனை பிடுங்குறாங்க. சரியா இந்து வந்துட்டு அப்படி என்ன வீடியோப்பா எங்க குடுங்க அப்படின்னுட்டு பாக்குறாங்க. பார்த்து செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆஹா நாங்கள் பேசுனதை வீடியோ எடுத்து வச்சிருக்கியா அப்படின்னுட்டு குயிக்காக வந்து டிலீட் பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா இந்து அப்பா வந்து ஏம்மா இந்து, ஆமாம் அப்படி என்ன வீடியோ? அது ஒன்றும் இல்லைப்பா, போனா எங்களை ஃபோட்டோ எடுத்தா இல்லையா, அந்த ஃபோட்டோ தான் பசங்க உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக ஓடி வந்திருக்காங்க, மற்றபடி வீடியோ ஒன்றும் இல்லை அப்படின்னு போதும் என்ன சொல்கிற, நான் வீடியோலாம் எடுத்தேன் நல்லா காட் பாரு அப்படின்னதும் ஏய் என்ன வீடியோ எடுத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னதும் போனால் ஃபோனை பிடுங்கி பார்க்குறாங்க. வீடியோவை காணோம், அடி பாவி ஃபோனை வாங்கி வீடியோ டிலீட் பண்ணிட்டா அப்படின்னு போனால் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம இந்துவோட அப்பா வந்து என்ன ஆச்சுமா, ஒன்றும் இல்லைப்பா, இங்கே பாருங்க எங்கள் ஃபோட்டோஸ் தான் அப்படின்னது. ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து இந்துவோட அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹா மாப்பிள்ளை நீயும் ரொம்ப அற்புதமாக இருக்கீங்கம்மா அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்கே பாரு, நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க, என் அப்பா கிட்ட இன்னொரு வாட்டி இதை சொல்லணும்னு முயற்சி பண்ணுன்னு வச்சுக்கியே உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போது, ஏய் நாளைக்கு இங்கேருந்து கிளம்புறதுக்குள்ள நான் எப்படியாச்சும் உண்மையை சொல்லியே ஆகுவேண்டி, அப்போ நீ என்ன பண்றேன்னு நானும் பார்க்குறா அப்படின்னு போனா வந்து அந்த இடத்துல இந்த கிட்ட சவால் விடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்த கிருபாவோட அப்பாவை தான் காமிக்கிறாங்க. ஸோ அங்கே டாக்டர் வந்து இப்போ நல்லபடியா இருக்காரு அப்பா, நீங்க இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னதும் ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னுட்டு கிருபாவும் திவாகரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம கிருபாவோட அப்பா ஃபோன் போட்டு நேராக ஜெயந்தி கிட்ட சொன்னதும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, இன்னைக்கே இந்துவும் கருணாவும் வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னுட்டு ஜெயந்தி வந்து நேராக இந்துவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்றாங்க. ரெண்டு பேரும் பத்திரமா இன்னைக்கு வீடு வந்து சேருங்க அப்படின்னதும் உடனே இந்துவும் சரின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா போனா வந்து எப்படியோ நம்ம இந்து அப்பா கிட்ட உண்மையை சொல்லணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கடைசி நொடி வரைக்குமே இந்து இந்துவோட அப்பா கிட்ட நம்ம போனவால வந்து உண்மையை சொல்ல முடியாம போயிடுது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்களாமா, எதுவும் குறை வச்சுட்டேனா அப்படின்னு இந்து அப்பா கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, மனசு நிறைஞ்சு வயிறும் நல்லா நிறைஞ்சிருச்சு, இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியா இருந்தா அப்படின்னு போதும். சரிம்மா இந்து, இந்த ஒரு வார்த்தையே போதும் அப்படின்னதும் சரி இந்து, நிறைய வேலையெல்லாம் கிடக்கு, நாம கிளம்பலாம் அப்படின்னு கருணா சொன்னதும் ஆமா ஆமா பாவம்மா மாப்பிள்ளை ஒரு நாள் வந்து இங்க தங்குனதே மிகப்பெரிய விஷயம்தான், சரிம்மா மாப்பிள்ளைய கூட்டிட்டு கிளம்புமா, பத்திரமா கிளம்புங்க, அடிக்கடி வீட்டு பக்கம் வரணும் சரியா அப்படின்னு நம்ம இந்துவோட அப்பா இந்த பக்கம் இங்கால நம்ம இப்ப இந்துவோட அக்கா எல்லாரும் சேர்ந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. நாம எந்த விஷயத்துக்காக வந்தோமோ அந்த விஷயத்த கடைசி நொடி வரைக்கும் சொல்ல முடியாம போயிடுச்சு, இப்போ என்ன பண்றது, எப்படியாச்சும் இந்து அப்பா கிட்ட உண்மையை சொல்லி ஆகணும் அப்படின்னு இங்க பார்த்தோம்னா போனா வந்து அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல நம்ம இந்து வந்து இங்க பாரு, என்ன அப்பா கிட்ட போட்டு கொடுக்க போறியா, உன்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, தேவையில்லாம வம்பிழுத்துட்டு இருக்காம கிளம்பு அப்படின்னுட்டு போனாவையும் இழுத்துட்டு இந்து கருணா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நேரா நம்ம கிருபாவோட கிருபா வந்து டாக்டர் கிட்ட, டாக்டர் இன்னைக்கு ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் பண்ணணும், அதான் அப்பாவுக்கு உடம்பு சரியாயிடுச்சு, இப்போவே டிஸ்சார்ஜ் பண்ணலாமா அப்படின்னதோ, ஆ நல்லதுதான் சார், நீங்க இப்போவே கூட்டிட்டு போகலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம இந்துவோட நம்ம கருணா கிருபாவோட அப்பா செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ ஃபர்ஸ்ட் இந்துவும் கருணாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு தெரியலையே, இடையில இவனுங்க இப்ப வேணா கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. அதுக்குள்ள ஜெயந்தி கிட்ட ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லணும் அப்படின்னுட்டு ஜெயந்தி கிட்ட இங்க பாருமா இந்து கருணா வந்துட்டாங்களா, இவனுங்க என்ன இப்பவே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னதும் ஜெயந்தி நடுங்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன மாமா பிளான் வந்து சொதப்பிடுமே, இப்ப என்ன மாமா பண்றது? இங்க பாருமா நீ என்ன பண்ணுவையோ ஏது பண்ணுவையோ தெரியா, நாங்க வாரத்துக்குள்ள அங்க அவங்க ரெண்டு பேரும் இருக்கணும், எல்லாம் உன் கையில தான் இருக்குமா பாத்துக்கோ அப்படின்னு போனை வச்சுட்டோம். ஆமா யார் கூடப்பா ஃபோன் பேசுறீங்க அப்படின்னு நம்ம திவாகர் வந்து கேக்குறாங்க. ஒன்றும் இல்லப்பா, ஜெயந்தி ஃபோன் பண்ணா எப்ப டிஸ்சார்ஜ் பண்றேன்னு கேட்டா அதான் சொல்லிட்டு இருந்தேன். சரிப்பா எல்லாம் முடிச்சிடுச்சு நம்ம கிளம்பலாம் அப்படின்னதும் உடனே நம்ம தீதாயனுக்கு என்ன பண்றேன்னே புரியல. சரி அப்படின்னுட்டு இவங்க கூட கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம இந்து கருணா இங்கால புவனா மூணு பேரும் வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம இந்து கருணா வீட்டுக்கு வாரத்துக்கு முன்னாடியே கிருபாவும் திவாகர் தீத்தையாளன் மூணு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ தீத்தையாளன் ஜெயந்தி கிட்ட கண்ணாலேயே பேசிக்கிறாங்க, இந்து கருணா வந்துட்டாங்களான்னு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், அவங்கள காணுமாமா அப்படின்னு ஜெயந்தியும் கை சைகையால காமிக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம தீத்தையாளன் செமையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா தீட்டா என்ன தயாளனை உள்ள கூட்டிட்டு வந்ததும் இந்த பக்கம் ஆமா ஜெயந்தி முதல்ல நம்ம வீட்டு வேலைக்காரியை வர சொல்லு, அப்பாவுக்கு நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு கொடுக்கட்டும் அப்படின்னதும் உடனே ஜெயந்தி தங்கிட்டு இருக்காங்க. ஏய் அண்ணா உன்கிட்ட தானடி சொல்லிட்டு இருக்கு, இங்கே என்ன மொச மொசன்னு நின்றுட்டு இருக்க, போ போய் அவளை வர சொல்லு அப்படின்னதும் அது வந்துங்க அப்படின்னதும் கரெக்டா புவனா இந்து கருணா மூணு பேரும் வீட்டுக்குள்ள வராங்க. ஏய் என்னடா நீ இவ கூட வர, ஆமா எங்க போயிருந்தீங்க அப்படின்னதும் மூணு பேரும் திருதிருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ இவங்க கூட சேர்ந்து நாமளும் உள்ள மாட்டிக்க போறோம் அப்படின்னு போனா வந்து பயப்படுறாங்க. அண்ணன் அது வந்து அப்படின்னு எப்படியோ கருணாவும் போனாவும் இதுவும் சேர்ந்து கோவில் போயிட்டு வரதா சமாளிப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன.